திருமணத்தை பற்றி கேட்க வந்தேன், திருமணத்தை பற்றி பார்க்க வந்தேன், திருமணத்தை பற்றி தெரிஞ்சுக்க வந்தேன்.
ஆமாம்மா.
சத்தமிடாம போக சொல்றப்பா, என்னடா பண்றீங்க?
ஆ சத்தம் போடாத, சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாத போங்களா.
கூட யார் வந்திருக்கிறா?
பெ பெருப்பா வந்திருக்கு.
கொடுங்க, தொடச்சிக்கலாம்.
ஒரு பேனா கொடுப்பா.
என்ன இருக்குங்களா?
இந்தாங்க.
லக்னாதிபதி ஒன்று, புதனும் கேது ரெண்டு மூணு நாலு அஞ்சில் சனி வாந்தி ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்றில் சுக்கிரன் பன்னெண்டில் சூரியனும் குருவும் இருக்கிறாங்க. பதினாலாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒம்பது அஞ்சுக்கு துவதிதியில் தினேஷ்குமார் என்கின்ற தினேஷ் அவர்கள் உயிர் விட்டுருக்கிறாங்க.
ஆமாம்மா.
இது சிவகோத்திர ஜாதகம்.
ஓகேம்மா.
சும்மா பேசுங்க. அம்மா இல்லைன்னு கரெக்டாக சொன்னாங்க.
இந்த ஜாதக பிரமாணம் அம்மா அப்பா அனைவருமே பிரிஞ்சு நிற்கணுமாடப்பா. அம்மா இருந்தால் அப்பா இருக்கக்கூடாது, அப்பா இருந்தால் அம்மா இருக்கக்கூடாது. அவங்க அரண்மனையில் போய் நீ வாழவும் முடியாது, அவங்க உன் கூட இருக்கவும் முடியாது. அப்படி இருந்தாலுமே தனிச்சு வாழ்க்கை, தனி பிரிவான, அவங்க ஒரு திசை, நீ ஒரு திசை, நீ ஒரு கோட்டை, அவங்க ஒரு கோட்டையில் சலுப்பு சங்கட்டத்தோட தான் இருந்திருக்கணும். இருந்துச்சா அப்படி?
இருந்தியா?
இல்லைம்மா.
இருக்கிறாங்க, அப்படித்தானே இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் அப்படி தானே இருக்குது.
என்னப்பா இப்படி விவரமாக சொல்கிறேன்?
இல்லை, கல் கல்யாண கல்யாணத்தால் கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்காங்களே,
நான்
அதை தான்
மற்றபடி அப்பா அம்மா.
மீண்டும் நான் சொல்கிறேன்,
சொல்கிறாங்க.
ம்.
இந்த ஜாதக பிரகாரம் அம்மா அப்பா அண்ணன் தம்பி பிரிஞ்சு தனிச்சு நீ தனியாக இருக்கணும், அவங்க தனியாக இருக்கணும், அவங்க கோட்டை
ம். ஆமாம். ம். ஆமாம், ஆமாம், ஆமாங்க.
தனித்தனியாக இருக்கிறீங்களா?
தனியாக இருக்கணும், நீ தனியாக இருக்கணும்.
ஆ, ஆமாம்மா.
மனசை கஷ்டம், மனக்கசப்பு,
தனித்தனியாக இருக்கா?
ஆமாம்மா.
மனங்குழப்பத்தில் ஏற்பட்டிருக்கணும்.
ம். ஆமாம்மா.
ஒரு பொண்ணால் ஆசைப்பட்டிருப்ப, பொண்ணால் விரும்பியிருப்ப, பொண்ணால் கேவலம் பட்டு நின்று இருப்ப, பொண்ணால் தலை குனிஞ்சிருப்ப, தாலி கட்ட வேண்டிய இடத்துல, மாலை சூட வேண்டிய இடத்துல அவமானப்பட்டு நிற்கிதடா.
உண்மையா?
பேசி முடிகிற இடத்துல கேப்பார் பேச்சு, கேள்வார் கோள்வார் பேச்சு. பொண்ணு கொடுக்க வேணாம், பொண்ணு பார்க்க வேணாம், இவன் நல்ல பையன் இல்லை, இவன் தப்பானவன், தவறானவன், தவறுக்கு போகிறான், தப்புக்கு போகிறான், இடையூறு கொடுக்குறான், இடைஞ்சலு கொடுக்குறான், கல்யாணம் பண்ணாதீங்க, நிறுத்தி போடுங்க.
ஆமாம்மா.
இவனுக்கு எதுக்கு கல்யாணம், இவனுக்கு எதுக்கு பொண்ணு தரீங்கன்னு சொல்லி குசலமும் கேவலமும் பேசி ஒரு பொண்ணை நிறுத்தி வச்சிருக்கணும். உண்மையா பையன்னு கேட்டுக்கடாப்பா.
உண்மையா?
ஆமாம், ஆமாம்மா, ஆமாம்மா.
உண்மைதான்,
உண்மைதானம்மா.
ஆமா இல்லைன்னு சத்தமா பேசு.
ஆ, ஆமாம்மா.
உண்மைதான்,
ஆமாண்ணா ஆமா, லீலா இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு.
ஆமாம்மா.
உண்மைதான். அது போகும் வழி.
இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை குடும்பத்துல யார் செய்யறா?
இரும்பு சம்மந்தப்பட்ட யாருமே செய்யறது?
யாரும் செய்யலையே.
யாரும் செய்யலம்மா.
இரும்பு தொட்டு இப்படி, இரும்பு தொட்டு இப்படி ஒரு வேலை செய்யணும், யார் செய்யறா?
அது யாராவது செய்கிறாங்களா?
அப்பா தான் சார் வண்டி ஓட்டுறாரு.
அப்புறம் என்ன சரியா போச்சு தானே?
ம்.
சொந்த காடு கரை தோட்டம் துறவு அரண்மனை மாளிகை பட்டி எதுவுமே செல்வாக்கில் இருக்காது.
சத்தமாக பேசுங்கண்ணா.
சொந்த பந்தத்தில் போர்க்களமாக நிற்கும். உன் அண்ணன் தம்பிங்களை உங்கள் அப்பா மதிக்க மாட்டான். உன் அப்பன் புடிவாத காரன். உன் அம்மா என்ன சொல்கிறாலோ அதை பிரகாரம் தான் கேட்பான்.
சொல் சத்தமா. சத்தமாக பேசுங்க.
உண்மைதான்.
இந்த காணிக்கை கொண்டா
ஆமான்னு சொல்லுங்க.
ஆமாம்மா.
எவனாவது ஒருத்தன் காணிக்கை கொடுங்களேன்.
சத்தமாக பேசுங்க, சத்தமாக பேசுங்கண்ணா.
ஆமாம்.
உனக்கு வாய் பேச கஷ்டமாக்குது, எடுத்துகிட்டு போந்தா
இல்லைங்கம்மா, நான் பேசுகிறேன்.
விலகிக்குங்க.